கொடுவா மீன் வாங்கியிருக்கோம். இதை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டோம். சிறகுலேருந்து எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோம். இந்த மீன் குழம்புக்கு, கொடுவா மீன் குழம்புக்கு நல்லது. வைட்டமின் ஏ இருக்குது, நல்லா இருக்குது, நல்ல சத்து இருக்குது. பாருங்களேன், குழம்பு மசாலா தூள் இருக்குது, மஞ்சள் பொடி இருக்குது, தனி மிளகாத்தூள் இருக்குது. இதில் ஜீரகம், மிளகு, வெந்தயம் எல்லாம் தனியாக வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். சாம்பார் வெங்காயம் அரைக்கணும். இதுக்கு தாளிக்கிறதுக்கு வெங்காயம் இருக்குது, 3 பச்சை மிளகாய் இருக்குது, 2 தக்காளி, புளி. தாளிச்சத்தில் நல்லெண்ணெயும் வெந்தயமும் கடுகும் போட்டு தாளிக்கணும். நல்லெண்ணெய் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். சாம்பார் வெங்காயம் போட்டு அரைச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரைக்க போகிறோம். வச்ச தனியாத்தூள், தனியாக மிளகு, ஜீரகம் எல்லாமே இதில் போட்டிருக்கோம். இதையும் சேர்த்து அரைக்கலாம். அரைச்சிக்கலாம். சாம்பார் வெங்காயம் எல்லாமே இதில் கலந்துருக்கேன். அரைச்சிக்கலாம். நல்லா வெண்ணெயாக அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டாச்சு. ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டாச்சு. ஊற்றிக்கலாம். ஆயில், நல்லெண்ணெய் நான் அதில் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கடுகு, சாம்பார் வெங்காயம், கருவேப்பிலை அப்படியே வதக்கலாம். 3 பச்சை மிளகாய் கொஞ்சம் பெரிய நல்லா வதக்கணும். பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கணும்.
வச்ச சாம்பார் வெங்காயம், ஜீரகம், மிளகு, வெந்தயம்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ இதையும் நல்லா வதக்கலாம். குழம்பு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், குழம்பு மசாலாத்தூள் ரெண்டு போட்டிருக்கேன். தனியாக தனி மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். 2 கரண்டி உப்பு போட்டுக்கலாம். புளி தண்ணி ஊற்றிக்கலாம். மீனை
நின்று அங்கேருந்து எடுத்துக்கோ.
வச்சு நல்லா கொதிக்கட்டும். இப்போ ரெடி ஆயிரும். சூப்பராக இருக்கும். கொதிச்சிட்ருக்கு. சூப்பர் டேஸ்ட்டு கொடுவா மீன். இப்போ இதில் அப்படி கொத்தமல்லி இலை போட்டால் நல்லா மணமாக இருக்கும். கொடுவா மீன் ரெடி.
இல்லை, Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Super taste.